வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க தடை எதிரொலியாக ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்கும் India. இந்தியாவில் மற்றொரு தாக்குதலுக்கு பாகிஸ்தானில் திட்டம், உளவு தகவல். வர்த்தக ஒப்பந்தங்களில் வேளாண்மை, பால்வளத்துறை நலன்களில் சமரசம் இல்லை, Piyush Goyal உறுதி. நேபாளத்தில் உருவான புதிய கட்சியின் சீன ஆதரவால் இந்தியாவுக்கு நெருக்கடி. இனி விரிவான செய்திகள். வரும் டிசம்பர் மாதத்திலிருந்து ரஷ்யாவிலிருந்து நேரடியாக கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை India குறைத்துக் கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா சமீபத்தில் விதித்த தடைகள் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைமுறைக்கு வரவுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. தற்போதைய நிலையில் இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் ரஷ்யாவிலிருந்து தான் பெறப்படுகின்றது. உக்ரைனுக்கு எதிரான போரை நடத்துவதற்கு ரஷ்யா கச்சா எண்ணெய் விற்பனை மூலம் கிடைக்கும் பணத்தை பயன்படுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி Trump குற்றம் சாட்டி வருகின்றார். இதை காரணம் காட்டி இந்திய இறக்குமதி பொருட்கள் மீது வழமையான இறக்குமதி வரியுடன் இருபத்தைந்து சதவீத மேலதிக வரி சேர்த்து மொத்தம் ஐம்பது சதவீதம் வரியை ஆகஸ்ட் மாதம் Trump விதித்திருந்தார். அப்படி இருந்தும் India ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை அதிகளவில் இறக்குமதி செய்து வந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லோகோயில் மீது அமெரிக்கா அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி பொருளாதார தடை விதித்தது. அதன் பின் ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியை India விரைவில் நிறுத்திக் கொள்ளும் என்றும் படிப்படியாக குறைக்கும் என்றும் Trump தொடர்ந்தும் கூறி வருகின்றார். அதே நேரத்தில் அமெரிக்காவுடனான வர்த்தக உறவை சீரமைக்கும் நோக்கில் அமெரிக்கா கச்சா எண்ணெய் இறக்குமதியில் India கடந்த மூன்று ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு அதிகரித்தது. இந்த நிலையில் ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா விதித்த தடை வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைமுறைக்கு வருகின்றது. தடை விதிக்கப்பட்டுள்ள ரோஸ்நெஃப்ட் நிறுவனத்துடன் இந்தியாவின் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் நீண்டகால கச்சா எண்ணெய் இறக்குமதி ஒப்பந்தம் செய்திருந்தது. ஆனால் இனி அந்த நிறுவனத்திடமிருந்து இறக்குமதியை நிறுத்தப் போவதாக அறிவித்துள்ளது. அதே போல மங்களூரு ரிஃபைனரி பெட்ரோகெமிக்கல் நிறுவனம், H P C L Mittal energy நிறுவனம், ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகியவை ரஷ்ய நிறுவனங்களிடமிருந்து இறக்குமதியை குறைக்கும் அறிவிப்பை விரைவில் வெளியிட இருக்கின்றன. இந்த மூன்று நிறுவனங்கள் தான் இந்த ஆண்டு ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதியில் பாதிக்கு மேல் கையாண்டுள்ளன. ரஷ்ய இறக்குமதியை குறைக்கும் அதே நேரத்தில் அமெரிக்கா, மேற்கு ஆப்பிரிக்கா, கனடா, லத்தீன் அமெரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து India பெருமளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்திய அமெரிக்க எதிர்கால உறவுகள் குறித்து Trump மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளார் என்று வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கேரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறிய போது, இந்திய அமெரிக்க எதிர்கால உறவுகளை பற்றி ஜனாதிபதி Trump மிகவும் நேர்மையான வலுவான நம்பிக்கை உணர்வை வெளிப்படுத்தியுள்ளார். சமீபத்தில் வெள்ளை மாளிகையில் பல உயர் இந்திய அமெரிக்க அதிகாரிகளுடன் ஓவல் அலுவலகத்தில் தீபாவளி கொண்டாடப்பட்ட போது பிரதமர் மோடியுடன் ஜனாதிபதி Trump பேசினார். மேலும் வர்த்தக விவகாரங்கள் குறித்து ஜனாதிபதி ட்ரம்பும் அவரது வர்த்தக குழுவும் இந்தியாவுடன் தீவிரமான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். பிரதமர் மோடி மீது ஜனாதிபதி Trump மிகுந்த மரியாதை வைத்துள்ளார். அவர்கள் தொடர்ந்தும் இணைப்பில் இருந்து அடிக்கடி பேசி வருகிறார்கள் என்று தெரிவித்தார். ஜம்மு மற்றும் காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக India ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நடத்தி ஆறு மாதங்கள் கடந்த நிலையில் இந்தியாவில் புதிய வடிவிலான ஒருங்கிணைந்த தீவிரவாத தாக்குதல்களை நடத்த லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது ஆகிய இயக்கங்கள் சதி திட்டமிட்டுள்ளன என்று உளவு தகவல் வெளிவந்துள்ளது. உளவு தகவலின்படி தீவிரவாத இயக்கங்கள் ஊடுருவல், ஆயுத தளவாடங்களை எல்லை கடந்து இந்தியாவுக்குள் உள்ளே கொண்டு செல்வது உட்பட பல்வேறு நடவடிக்கைகள் நடத்தப்பட்டுள்ளன. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் வழியேயான இந்த ஊடுருவலுக்கு Pakistan இன் சிறப்பு அதிரடிப்படை குழு உதவியுள்ளது. Pakistan இன் ஐஎஸ்ஐ உளவுத்துறையும் கூட ஆதரவளித்துள்ளது. இந்திய பகுதிகளை தீவிரவாதிகள் ஷாம்ஷர் தலைமையிலான லஷ்கர் இ தொய்பா குழு ஆளற்ற விமானங்களின் உதவியுடன் ஆய்வு செய்துள்ளது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் தாக்குதலுக்கு சாத்தியமுள்ள இடைவெளி பகுதிகளை அடையாளம் காண்தல் ஆகியவை நடந்துள்ளன. இதனால் வருகின்ற வாரங்களில் தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியங்கள் உள்ளன என்று உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இது நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதன் பின்னணியில் Pakistan ஐ சேர்ந்த தடை செய்யப்பட்ட லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத இயக்கத்துடன் இணைந்து ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்ற தீவிரவாத அமைப்புக்கு உள்ள தொடர்பு தெரிய வந்தது. இதற்கு பதிலடியாக இரு வாரங்களுக்கு பின்னர் Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்து தீவிரவாத இலக்குகளை குறிவைத்து மே ஏழாம் தேதி இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. ஒன்பது தீவிரவாத உள்கட்டமைப்புகளை இலக்காக கொண்டு இந்திய ஆயுதப்படைகள் சார்பில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நடத்தப்பட்டு அவை தரைமட்டமாக்கப்பட்டன. ஆனால் அழிக்கப்பட்ட தீவிரவாத தளங்களில் Pakistan உளவுத்துறையின் உதவியோடு மீண்டும் அமைக்கப்பட்டதாக உளவு தகவல்கள் வெளியாகின. இந்த நிலையில் தான் இந்தியாவில் மற்றொரு தாக்குதலை நடத்த தீவிரவாதிகள் திட்டமிட்டுள்ள உளவு தகவல் கிடைத்துள்ளது. இந்தியாவின் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களில் வேளாண்மை, பால்வளம், குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் போன்ற எளிதில் பாதிப்புக்குள்ளாகும் துறைகளின் நலன்களில் சமரசம் செய்து கொள்வதில்லை என்று மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் புதன்கிழமை உறுதிபட தெரிவித்தார். வர்த்தக குழுவுடன் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக அமைச்சர் பியூஷ் கோயல் நியூசிலாந்து சென்றுள்ளார். India நியூசிலாந்து இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்திற்கான நான்காவது சுற்று பேச்சுவார்த்தை இரு நாட்டு மூத்த அதிகாரிகளுக்கிடையே ஆக்லாந்தில் நடைபெற்றது. நியூசிலாந்தில் அமைச்சர் பியூஷ் கோயல் அளித்த பேட்டியில் வேளாண்மை, பால்வளம் மற்றும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் நலன்களில் India ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது. எளிதில் பாதிப்புக்குள்ளாகும் இந்த துறைகளின் நலன்களை நாங்கள் தொடர்ந்து பாதுகாத்து வருகின்றோம். இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் முக்கியமான பிரச்சனைகளுக்கு மதிப்பளிக்க பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொண்டுள்ளன. அப்படி ஒரு பிரச்சனையில் நாங்கள் தலையிட மாட்டோம். அதே நேரத்தில் பால்வள இயந்திரங்கள் போன்ற வேளாண் தொழில்நுட்பங்களில் இந்தியாவால் நியூசிலாந்துடன் ஒத்துழைப்பை அதிகரிக்க முடியும். நியூசிலாந்துடனான வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் மேலும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் தேவையில்லை. இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு வர்த்தக ஒப்பந்தம் நிச்சயமாக விரைவில் இறுதியாகும். பாதுகாப்பு, வேளாண்மை, விண்வெளி, கல்வி, சுற்றுலா உட்பட பல்வேறு துறைகளில் இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்த மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளன என்றார். பால்வளத்தில் உலகளாவிய சிறந்த நாடாக நியூசிலாந்து இருப்பதால் அமைச்சரின் இந்த கருத்துக்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. India அமெரிக்கா இடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் கூறிய போது, பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் இந்த ஒப்பந்தத்தில் பல முக்கியத்துவம் வாய்ந்த மற்றும் தீவிரமான விஷயங்கள் இருப்பதால் காலதாமதமாவது இயல்பானதுதான் என்றார். India அமெரிக்கா இடையிலான முதல் கட்ட இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திற்காக இதுவரை ஐந்து சுற்று பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்துள்ளன. அண்மையில் கடந்த மாதம் பதினேழாம் தேதி நிறைவடைந்த மூன்று நாள் பேச்சுவார்த்தைக்காக வர்த்தகத்துறை செயலாளர் ராகேஷ் அக்ரவால் தலைமையிலான இந்திய அதிகாரிகள் குழு வாஷிங்டன் சென்றிருந்தது. நடப்பாண்டு இலையுதிர் காலத்திற்குள் முதல் கட்ட ஒப்பந்தத்தை இறுதி செய்ய முதலில் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடர்வதற்காக இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி Trump ஐம்பது சதவீதம் வரியை விதித்ததால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் கடுமையான பிளவு ஏற்பட்டு வர்த்தக ஒப்பந்தமும் தாமதமாகின்றது. நேபாளத்தில் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் தேர்தல் நடத்தப்பட உள்ள நிலையில் முன்னாள் பிரதமர் புஷ்பகமல் தாமல் பிரசண்டா தலைமையில் ஒன்பது கட்சிகள் ஒருங்கிணைந்து புதிய கட்சியினை தொடங்கியுள்ளன. சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதால் நேபாளத்தில் கடந்த செப்டம்பரில் மாணவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். போராட்டங்கள் ஊழல் மற்றும் வாரிசு அரசியலுக்கு எதிராக திரும்பியதோடு போராட்டங்கள் தீவிரமாகி வன்முறையாக மாறியதால் பிரதமராக இருந்த கே பி சர்மா ஒலி பதவி விலகினார். இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டின் உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுசிலா கார்கி தலைமையில் இடைக்கால அரசு அமைந்துள்ளது. அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பல கட்சிகள் உள்ள நேபாளத்தில் கடந்த பல ஆண்டுகளாக கடும் அரசியல் குழப்பங்கள் நிலவி வருகின்றன. கட்சிகள் மாறி மாறி ஆதரவு அளிப்பது, திரும்ப பெறுவது என்று சதுரங்க விளையாட்டு நடந்ததால் பல ஆட்சி மாற்றங்கள் நாடு சந்தித்து வந்தது. இளைஞர்கள் போராட்டம் தொடர்ந்து நடக்கலாம் என்பதால் வரும் பொது தேர்தல் மிக கடினமானதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் பிரதமர் புஷ்பகமல் தாமல் பிரசண்டா தலைமையிலான நேபாள கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்ட் சென்டர் தல கட்சி தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை ஒருங்கிணைக்க முயற்சிகள் நடந்து வந்தன. இதன் விளைவாக தற்போது ஒன்பது கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒருங்கிணைந்து நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி என்ற பெயரில் இயங்க உள்ளன. இந்த ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி தலைநகர் காத்மண்டுவில் நேற்று நடந்தது. நேபாள கம்யூனிஸ்ட் ஒருங்கிணைந்த சோசலிஸ்ட் நேபாள சமாஜ்டி, நேபாள ஜனதா சமாஜ் பார்ட்டி, நேபாள கம்யூனிஸ்ட் மாவோயிஸ்ட் சோசலிஸ்ட் உட்பட கட்சிகள் இணைந்துள்ளன. சீன ஆதரவு கொள்கையுடைய கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்திருப்பது இந்தியாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது.